என்ன கத்தரி வளர்ப்புல இம்புட்டு விஷயம் இருக்கா? வாங்க பார்க்கலாம்.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே தலை சாய்க்கும் பூந்தோட்டமே.
ஹாய் Kallikkaatu Kuyil ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நம்ம மாடி தோட்டத்தில் வளர்ந்துட்டு இருக்க கத்தரி செடியை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய பிஞ்சுகள் இருக்கு. ஆனா இலைகள் பார்த்தீங்கன்னா லேசா சிறுத்து போயிருக்கு. இந்த இலைகள் சிறுத்து போக ரெண்டு காரணம் தாங்க. ஒன்று வந்து என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த செடி வந்து அதிகமான சன்லைட்ல இருக்கும் பொழுதும் இலைகள் வந்து சின்னதா இருக்கும். அதே சமயத்துல சத்து குறைபாடு இருந்தாலும் அந்த இலைகள் வந்து சின்னதா இருக்கும். அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாருங்க, மாடி தோட்டத்துல நான் இந்த கத்தரி செடியை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த மேல் மண்ணை கிளறி விட்டுட்டு இருக்கேன். ஏன்னா வந்துட்டு மேல் மண் இறுகி போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் வேர்களுக்கு கிடைக்காது. அதனால சத்துக்களை அதிகமா உறிஞ்சி எடுக்க முடியாது. அதனால மேல் மண்ணை இந்த மாதிரி வந்துட்டு வாரம் ஒரு முறையோ அல்லது அட்லீஸ்ட் ஒரு 15 நாளைக்கு ஒரு முறையோ மேல் மண்ணை கிளறி விட்டுட்டு அந்த களைகளை பிடுங்கி விட்டுட்டு கொஞ்சம் சத்துக்கள் நாம கொடுக்கணுங்க. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நல்ல காற்றோட்டம் மிகுந்த மண்ணு, போதுமான அளவுக்கு சத்துக்கள் இருந்ததுனாவே அந்த செடி வந்து நல்லா ஆரோக்கியமா இலைகள் நல்லா பச பச பசன்னு இருக்கும். ஸோ அதனால இன்னைக்கு நான் வந்துட்டு மேல் மண்ணை கிளறி விட்டுட்டு வந்து சத்துக்கள் வந்து கொடுக்க போறேன். அதுக்கு முன்னாடி வந்து அந்த களைகளை வந்து பிடுங்கி எடுத்துக்க போறேன். அதே சமயத்துல ஒரு கத்தரி செடியை நம்ம மாடி தோட்டத்துல வளர்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அந்த கத்தரி செடியுடைய மண்ணுக்கு வந்துட்டு அந்த வேம்பு வாசம், அந்த கசப்பு வாசம் இருந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா ஏராளமான பூச்சி தாக்குதல் வரும். அந்த கசப்பு வாசம் இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு நம்ம வேப்ப முன்னாக்கு ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை வந்துட்டு அந்த மேல் மண்ணுக்கு நம்ம கொடுக்கலாம். இல்லை எனக்கு வந்து வேப்ப முன்னாக்கு கிடைக்க மாட்டேங்குது, என்னால் வாங்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்னொரு டிப்ஸ் தான் நான் வந்து இன்னைக்கு வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வந்துட்டு மேல் மண்ணை கிளறி விட்டுட்டு களைகளை வந்து பிடுங்கி விட்டுட்டோம். ஸோ கம்போஸ்ட் வந்து கொடுத்துடலாம். அந்த செடிக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு குழி பறிச்சுக்கோங்க. ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தொட்டியோட சைஸுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு நான் வந்துட்டு மண்புழு உரம் கொடுக்குறேன். உங்கள்கிட்ட என்ன இயற்கை உரம் கிடைக்குதோ, கம்போஸ்ட் கிடைச்சாலும் சரி, இல்லை வீட்டில் நீங்கள் தயாரிக்கிற இயற்கை உரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சின்னதாக குழி பறித்து அந்த உரத்தை வந்து கொடுத்துட்டு மேல் மண்ணை வந்து திரும்ப மூடி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்ம வந்து உரங்கள் வந்து கொடுக்கணும். இப்போ உரங்கள் கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப முன்னாக்கு என்கிட்ட இப்போ இல்லை. ஸோ அதுக்கு பதிலாக நான் இன்னொரு டிப்ஸ் வந்து பயன்படுத்த போகிறேன். என்ன டிப்ஸு வாங்க பார்த்துடலாம். அந்த கசப்பு வாசத்தை கொடுக்கக்கூடிய வேப்பிலையை தான் இன்னைக்கு நான் வந்து பயன்படுத்த போகிறோம். பச்சை வேப்பிலையை நீங்கள் அப்படியே பிடுங்கி நீங்கள் வந்து போட்டீங்க அப்படின்னா இது வந்துட்டு மக்கறதுக்கு வந்துட்டு ஒரு வெப்பத்தை வந்து உருவாக்கும். அது வந்து செடியை வந்து பாதிக்கும். அதனால உங்க வீட்டு பக்கத்துல வேப்ப மரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வேப்ப இலைகளை உடைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ. நான் வந்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு 2 செடிக்கு தான் வந்து கொடுக்க போறேன்.
ஒரு 10 செடி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ரெண்டு ரெண்டு செடிக்காக கூட பயன்படுத்தலாம். வேப்பிலைகளை உடைச்சி அதை நல்ல வெயிலில் காய போட்டுருங்க. இங்கே பாருங்கள், நான் போன வாரம் உடைச்சி போட்ட அந்த வேப்பிலை நல்லா காஞ்சிருக்கு. இந்த மாதிரி காஞ்ச பிறகு நம்ம அந்த செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது நமக்கு வந்துட்டு அதனுடைய பலன் வந்து முழுமையாக கிடைக்கும். வேப்ப புண்ணாக்கு கிடைக்காத சமயங்களில் நீங்கள் வேப்பிலையை பயன்படுத்தலாம். அந்த காஞ்ச வேப்பிலைகளை நல்லா உருவி எடுத்துக்கோங்க. உருவி எடுத்துக்கிட்டு எந்த தொட்டியில் கத்தரி செடி நம்ம வளர்க்குறோமோ அந்த தொட்டியில் இப்போ நான் மேலே அப்படியே மூடாக்கு மர போட போகிறேன். இந்த வேப்பிலைகளை கொடுக்கறதுனால எறும்புகள் வராது. வேப்பிலை வாசத்துக்கு தண்டு துளைப்பான் மர பூச்சிகள் வந்துட்டு கத்தரி செடியை வந்து தாக்காது. அதே சமயத்தில் அந்த வேப்பிலை வந்து மூடாக்காகவும் இருக்கும். அந்த நம்ம இப்போதானே சத்து கொடுத்துருக்கோம், அந்த சத்து அப்படியே வந்து செடிகளுக்கு வந்து கிடைக்கும். என்னங்க, ஒரு கத்தரி செடி வளர்க்குறதுல இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா பார்க்குறீங்களா? தொடர்ந்து மாடி தோட்டத்தில் செடிகளை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற லாங் வீடியோ உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியா லைக் கொடுங்க. கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends, have a good day.
Subscribe bell button click பண்ணுங்க.